மார்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று கடவுளினி மகனாகியே கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியின் தொடக்கம் இதோ என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன் அவர் உமக்கு வழியை ஆயத்தம் செய்வார் பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள் அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசாயாவின் நூலில் எழுதப்பட்டுள்ளது இதன்படியே திருமுழுக்கு யோவான் பாலை நிலத்துக்கு வந்து பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்குப் பெறுங்கள் என்று பறைசாற்றி வந்தார் யூதேயாவினர் அனைவரும் எருசலேம் நகரினர் யாவரும் அவரிடம் சென்றனர் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தனர் யோவான் ஒட்டக முடி ஆடையை அணிந்திருந்தார் தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார் வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் கொண்டு வந்தார் அவர் தொடர்ந்து என்னை விட வலிமை மிக்க ஒருவர் எனக்கு பின் வருகிறார் குனிந்து அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தேன் அவரோ உங்களுக்கு தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பார் என பறைசாற்றினார் அக்காலத்தில் இயேசு கலலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்து யோர்தான் ஆற்றில் யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார் அவர் ஆற்றிலிருந்து கரையேறிய உடனே வானம் பிளவுபடுவதையும் போல் தம் மீது இறங்கி வருவதையும் கண்டார் அப்பொழுது என் அன்பார்ந்த மகன் நீயே உன் பொருட்டு நான் படைக்கின்றேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது உடனே தூய ஆவியால் அவர் பாலை நிலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார் பாலை நிலத்தில் அவர் நாற்பது நாள் இருந்தார் அப்போது சாத்தானால் சோதிக்கப்பட்டார் அங்கு காட்டு விலங்குகளிடையே இருந்தார் வானதூதர் அவருக்கு பணிவிடை செய்தனர் யோகான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் அச்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார் காலம் நிறைவேறிவிட்டது இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார் அவர் கலையேய கடலோரமாய் சென்றபோது சீமோனையும் அவர் சகோதரரான அந்திரேயாவையும் கண்டார் மீனவர்களான அவர்கள் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள் இயேசு அவர்களை பார்த்து என் பெண்ணை வாருங்கள் நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார் உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் பின்னர் சற்று அப்பால் சென்றபோது செபதேயுவின் மகன் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார் அவர்கள் படகில் வலைகளை பழுது பார்த்துக் கொண்டிருந்தார்கள் உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார் அவர்களும் தங்கள் தந்தை செபதேயுவை கூலியாட்களோடு படகில் விட்டுவிட்டு அவர் பின் சென்றார்கள் அவர்கள் கப்பர் நுழைந்தார்கள் ஓய்வு நாள்களில் சென்று கற்பித்து வந்தார் அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள் ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார் அப்போது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார் அவரை பிடித்திருந்த ஆவி இயேசுவே உமக்கு இங்கு என்ன வேலை எங்களை ஒழித்து விடவா வந்தீர் நீர் யார் எனக்கு தெரியும் நீ கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது வாயை மூடு இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அகட்டினார் அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெரும் கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று அவர்கள் அனைவரும் திகைப்பொற்று இது என்ன இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாயிருக்கிறதே இவர் தீ ஆவிகளுக்கும் கட்டளை எடுக்கிறார் அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர் அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறம் எங்கும் பரவியது பின்பு அவர்கள் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து சென்றார்கள் சீமோனுடைய மாமியார் காய்ச்சலை கிடந்தார் உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார் காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார் மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள் பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள் நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார் பல பேய்களையும் ஓட்டினார் அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார் அங்கே அவர் இறைவனிடம் சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள் அவரை கண்டதும் எல்லாரும் உண்மை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள் அதற்கு அவர் நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள் அங்கும் நான் நற்செய்தியை வரைசாற்ற வேண்டும் ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார் பின்பு அவர் நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பேய்களை ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உமாற முடியும் என்று முழங்கால் படியிட்டு வேண்டினார் இயேசு அவர் மீது பறிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம் நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக என்றார் உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார் பிறகு அவரிடம் இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம் கவனமாயிரும் ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கை செலுத்தும் அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கோரி அனுப்பிவிட்டார் ஆனால் அவர் இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார் அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை வெளியே தனிமையான இடங்களில் தங்கி வந்தார் எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள்